தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பார்வை வரும் டைம் அருமையாக இருக்கும். கடந்த ஏழு மாதமாக ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். பேரும் புகழும் கிடைக்கும். வேலையில் திருப்தி இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு வரும். புதிய வீடு வாங்கும் வாய்ப்பு வரும். புதிய காலியிடம் வாங்கும் எண்ணம் வரும். இதற்கு முன்பு இருந்த கஷ்டங்கள் போய் கேட்ட இடமெல்லாம் பணம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு ஒற்றுமை ஏற்படும். தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடைபெறும். அப்பா உடம்பு கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல இடத்திற்கு வர அருமையான வாய்ப்பு. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுபவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். உடன்பிறப்பு உதவிகள் கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.